AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துல என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி முதல் தை மாதம் பதினெட்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள ராகு பகவான் மூன்றாம் இடத்திலே குரு, ஐந்தாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல சூரியன் புதன், பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதன் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பதினாலாம் தேதி முதல் சூரியன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜனவரி பதினெட்டாம் தேதி முதல் செவ்வாய் பாருங்க ராசிக்கு நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் புதன் பகவான் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் பாருங்க சுக்கிரன் ராசிக்குள்ள உச்ச நிலையில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மீன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்திலே உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல ராசிக்குள்ள பாருங்க ராகு பகவான் உத்திரட்டாதி இரண்டாம் மாதத்துல தற்போது இந்த ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி வரையும் சஞ்சாரம் செய்கிறார். அதே போல ராசிக்கு விரயஸ்தானத்துல சனி பகவான் பாருங்க உங்களுக்கு சிரச சனியாக தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல இந்த மாதம் பாருங்க செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அதே போல சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். இந்த மாதம் சூரியனுடைய கோச்சாரம் ரொம்ப சிறப்பா இருக்குங்க மீன ராசிக்காரர்களுக்கு. சூரியன் பாருங்க ஜனவரி பதினாலாம் தேதி வரையும் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதாவது ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறார். புதுசா ஏதாவது வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது மனசுல ஒரு புது தைரியங்கிறது வரும். அதே போல அரசாங்க வழி அனுகூலமான பலன்களை கொடுக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையில முடியும். பொதுவாக சூரியன் ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னுல நன்மையை தான் செய்வார். அதே போல சூரியன் பாருங்க பதினோராம் இடத்துக்கு இந்த மாதம் வரார். ஜனவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் வந்து லாபஸ்தானத்துல அமர இருக்கிறார். பொதுவாக சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கும் போதும் பாருங்க உங்களுக்கு சுப கடன்கள் வந்து சேரும். ஏதாவது பேங்க்ல லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அரசாங்க வழி நன்மைகளை கொடுக்கும். அரசாங்க அதிகாரிகள் மூலம், அரசியல்வாதிகள் மூலம் பாருங்க ஒரு சிலருக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அப்ப சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையில முடியும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் ஜனவரி பதினாலாம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு லாபத்தை பார்க்க முடியும். ஏன்னா பொதுவாக சூரிய லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நிறைய நன்மைகளை கொடுப்பார். அதாவது நல்ல ஒரு பிரசித்தி கிடைக்கும், உங்கள் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல மனசில் புது தெம்பு இருக்கும். அதனால சூரிய லாபஸ்தானத்தில் இருப்பது ரொம்ப சிறப்புங்க. அதே போல சுக்கிரன் பாருங்க விரயஸ்தானத்தில் இருக்கிறார். மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி, மூன்றாம் அதிபதி மறைவா இருக்கிறார். அப்ப பாருங்க விலை உயர்ந்த செல்போன்கள் வச்சிருந்தீங்கன்னா கவனமா வச்சிருக்கணும். வீட்டில் பாருங்க விலை உயர்ந்த அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் ஏதாவது சேதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மீனராசி பெண்கள் ஆபரண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
அதே போல் எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன் அப்படின்னா குரு அமர்ந்த வீட்டுக்குடையவன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஒரு சிலர் ஏதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னா இந்த மாதம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே பாருங்க, சுக்கிரன் வீட்டில் இருந்தால் அந்த சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அதே போல் பெருசாக எதிலையும் முதலீடு போடக்கூடாதுங்க. இந்த ஜனவரி மாதம் ஒரு இருபத்தெட்டாம் தேதி வரையுமே இந்த மாதம் முழுவதுமே பாருங்கள் நிறைய செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை கூட கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும் இந்த மாதம். ஏதாவது அசையா சொத்துல முதலீடு செய்யணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு சிறப்பு தரும். இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதலாம். ஒரு வண்டி வாகனம் ஒரு ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கலாங்க. ஏன்னா சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அதே போல் பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும்னா கூட வாங்கலாம். அப்போ ஆடம்பர பொருட்கள் செலவு வரும். வீட்டில் வந்து பிரிட்ஜு, டிவி இது போன்ற பொருட்கள் ஏதாவது பழுதாகும், அதை புதுசாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல வரையும் மீனராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் மீனராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் நீர் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நீர் கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருப்பது. அப்போ பன்னெண்டாம் இடத்துல பாருங்க சுக்கிரன் இருக்கிற வரையும் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் செவ்வாய் பாருங்க ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒரு பதினெட்டாம் தேதி வரையும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய மூளை பாருங்க விரைவாக செயல்படும். நல்லா ஸ்பீடாக எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவசரமாகாது. கோபத்தை குறைக்கணுங்க. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அவசரப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் ஆதி நீச்சமாக இருக்கிறார். அதே போல் செவ்வாய் நாலாம் இடத்துக்கு வரார். எப்போனா ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். செவ்வாய் நான்காம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு அவர் யோகாதிபதி. அப்போ செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கும்போது சொத்து வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள் செவ்வாய் வந்து நான்காம் இடத்துக்கு வந்த பிறகு நன்மை. புதுசாக ஏதாவது, அதாவது இன்னும் சொல்ல போனால் வியாபாரத்தில் பாருங்கள் தேங்கி கிடந்த சரக்கு எல்லாம் விற்கும். ஏன்னா அவர் யோகாதிபதி செவ்வாய் நான்காம் இடத்துல இருப்பது சிறப்பு. அதே போல் தொழில் விஷயம், உத்தியோக விஷயத்தெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பாருங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தேவையற்ற செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாடு போகணும், ஒரு வெளி மாநிலம் போகணும், ஒரு வெளியூர் போய் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்க மீன ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது ஏதாவது ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சல், மன அழுத்தம், தேவையற்ற டென்ஷன், சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி அப்படிங்கிற ஒரு நிலையை கொடுக்குங்க ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு.
அப்போ ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பயணம் செய்வது பாருங்க, நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவு கொடுக்கும், உடம்பு வெயிட் ஏறும். அதே போல் யாரோ நமக்கு செய்வனை வச்ச மாதிரி இருக்குங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு திக்கு தெரியாத காட்டில் விட்ட மாதிரி ஒரு வழியும் தெரியாத ஒரு நிலையை கொடுக்கும். அதாவது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காத மாதிரி தெரியுங்க இந்த ராசிக்குள்ள ராகு சஞ்சாரம் செய்வது. அதனால் மீன ராசிக்காரர்கள் வருகின்ற மே மாதம் வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக ராகு வந்து எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் போகிறாரோ அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த பாதத்தில் பிறந்தவங்க தான் கவனமாக இருக்கணும். மற்ற நட்சத்திரக்காரர்கள் இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வளவு பாதிப்புகள் இருக்காது. அதே போல பாருங்க, குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். இந்த குரு மூன்றாம் இடத்துல இருக்கிற வரையுமே பாருங்க, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உத்தியோகத்தில் இந்த விஆர்எஸ் கொடுக்கறது, மேலதிகாரிகளை பகிச்சுக்கிறது, தே இடமாற்றத்துக்கு அப்ளை செய்யறது, இதெல்லாம் ஆகாதுங்க. இப்போ நீங்கள் எந்த ஒரு உத்தியோகத்தை பார்க்குறீங்களோ அதிலேயே தொடர்ந்து இருங்க. நீங்கள் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்கன்னா அதை அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு இருங்க. நிறைய பேருக்கு பாருங்க, பத்தாம் தேதி மூணில் இருப்பதனால உத்தியோக இழப்பு வரும். அதனால் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க மீனராசிக்காரர்கள். அதே போல் சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது சொந்த ஊரில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு இல்லைங்க. ஏன்னா சனி அந்நிய கிரகம், அவர் வெளிநாட்டு ஸ்தானத்தில் இருக்கிறார். நிறைய பேர் பாருங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மை. சொந்த ஊரை விட்டு ஒரு வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில், வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கு சிரசு சனி நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற மார்ச்சுக்கு பிறகு ஜென்ம சனி வருது. இந்த ரெண்டாவது சுத்து இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க பெரிய கெடுபலங்கள் இருக்காது. மீனராசிக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. இந்த ராகு விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும் மீனராசிக்காரர்கள். அதே போல கேது பகவான் பாருங்க ஏழாம் இடத்துல இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்துல கேது இருக்கிற வரைக்கும் வருகின்ற மே மாசம் வரையுமே பாருங்க திருமண தடையை கொடுக்கும். நிறைய பேருக்கு வரன் அமைவதில் பாருங்க தாமதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு சூரியனுடைய கோச்சாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. எதையும் வெல்ல முடியும். இந்த மாதம் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. மனசுல ஒரு புது தெம்பு இருக்கும். இந்த மாதம் நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த மாதம் முழுவதும் பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஒன்று ரெண்டு, ஜனவரி அஞ்சு ஆறு ஏழு, ஜனவரி பத்து பதினொன்று, ஜனவரி பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது, அதே போல் ஜனவரி இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை இன்டர்வியூ கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.